Hi friends, welcome to my channel. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வருட தீபாவளி நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணதாயிட்டுள்ள ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் நான் போட்டிருப்பேன். இதில் வந்து வேறு எதுவும் கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து, அதாவது அம்மா வீட்டில் வந்து சிம்பிளாக தான் கொண்டாடுவாங்க. ஏன்னா இங்கே இந்த இடத்துல வந்து அவ்வளோ பெருசாக ஒன்றும் இதாகிட்டு கொண்டாடக்கூடிய இது இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து ரெண்டு நான் வந்து தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டேன். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு புதிய ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் எடுத்திருந்தோம், ரிவர். அது நல்ல ஒரு அப்படின்னா அதோட அபிப்பிராயம் நல்லதாக சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு அது எடுக்கணும்னு ஒரு ஐடியாவில் இருந்தனால தான் நாங்கள் தீபாவளிக்கு வந்து என்னோடய பேரில் வந்து எடுத்திருந்தது. அதனால் வந்து நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்தோம். புனஃ தீபாவளிக்கு தலைநாள் வந்து கையில் குழந்தைகளுக்கு மருதாணி, எனக்கு மருதாணி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வரைக்கும் அப்படி சின்னதில் வச்சது, அதுக்கப்புறம் எதுவும் இது வரைக்கும் வைக்கவே இல்லை. அப்போ இங்கே வந்தப்போ மருதாணி செடியெல்லாம் நிற்கிறது பார்த்தேன். அப்படியே குழந்தைக்கு மருதாணி எல்லாம் வச்சு கொடுத்து ஈவினிங் அந்த பலகாரங்கள் வைக்கிறதும், அதுக்கப்புறம் வந்து சில படக்குகள் எல்லாம் விட்டு கொஞ்சம் தலை தோசமே நல்லா என்ஜாய் பண்ணோம். தென் தீபாவளிக்கு அன்னைக்கு காலையில் வந்து குளிச்சு எடுத்துட்டு நாங்கள் வந்து குமார கோவிலுக்கு, அதாவது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலிமலை முருகன் கோவிலில் தான் நாங்கள் வந்து தொழ போவோம். நான் எப்போ இங்கே எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாலும் முருகன் கோவிலில் நான் எப்போவுமே போய் தொழு தொழுறது என்னோடய வழக்கம். ஸோ இன்றைக்கி தீபாவளிக்கு ஹஸ்பண்டும் வந்திருந்தாங்க. எல்லா நாங்கள் எல்லாருமாயிட்டு காலையிலே வந்து தொழு குளிச்சு எடுத்துட்டு கோவிலில் போய் தொழுது. ஆனால் அன்றைக்கி பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்துச்சு. எந்த ஒரு விசேஷம் வந்திருந்தாலும் குமார கோவிலில் பயங்கர திறக்காக இருக்கும். அப்போ வந்து லைனில் நின்று தொழ வேண்டியதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மதியம் டைம் ஆகிடுச்சு. ஸோ வந்து முருகனுக்கு வந்து அழகா அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ எங்களால் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து ரிலேஷன் வீட்டுக்கு போகணும். ஸோ டைம் ஆனதுனால அப்படியே சுற்றி தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து சின்ன ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து எங்களோட ரிலேஷன் வீட்டுக்கு வந்து தீபாவளி கொண்டாட வேண்டி போயிருந்தோம். ஏன்னா எல்லா வருஷமும் நான் வந்து தீபாவளிக்கு இங்கே தான் வருவேன். ஃபஸ்ட்டு அம்மா வீட்டில் வருவோம். பின்ன அம்மா வீட்டிலேருந்து எல்லாருமாயிட்டு தீபாவளிக்கு வந்து நாங்கள் அங்கே கிளம்பி போவோம். அப்போ இந்த வாட்டி வந்து புதிய ஸ்கூட்ரு எடுத்ததுனால ஹஸ்பண்ட் வந்தது. ஏன்னா நான் அதுக்கப்புறம் வந்து ரெண்டு நாள் கூட இங்கே ஸ்டே பண்ண வேண்டியதாக வரும். ஏன்னா நமக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ அப்போ எனக்கு கேரளாவில் போயிட்டு இங்கே வந்து வர முடியாது. திரும்பவும் நமக்கு வந்து தமிழ் கன்னியாகுமரியில் வர முடியாது. அதனால நான் வந்து ரெண்டு நாள் கூட இங்கே ஸ்டே பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதனால ஹஸ்பண்டும் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஸ்கூட்டர்லேயே தான் கொண்டு வந்த வந்தாங்க. ஏன்னா கொஞ்சம் லாங் ட்ரைவ் கொஞ்சம் போகலான்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்திருந்தாங்க. அப்படியே நாங்கள் போகிற வழியில் வந்து, ஏன்னா நம்ம இடத்துலேருந்து நாகர்கோவில் போகிற வழியில் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகான காட்சிகள் இருக்கும். அதாவது வயல்வெளிகள் இருக்கும், தாமரை குளம் இருக்கும், அப்புறம் வந்து ம மலைகள் நிறைய இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இந்த வாட்டி உள்ள தீபாவளி வந்து ரொம்ப மழை டைமாக இருந்துச்சு. ஸோ அதனால நாங்கள் போன டைம் மழை ஒன்றும் இல்லை. ஆனாலும் வந்து அந்த மேகங்கள் எல்லாம் வந்து இருண்டு அடைஞ்சு தான் இருந்துச்சு. பட் அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த மலையை சுற்றி ஒரு புகை மூட்ட மண்டலம் போலையும் தென் அதுக்கு கீழே வந்து பச்சை பசேலாக இதை தண்ணியும் வயலும் எல்லாம் இருக்கிறது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது அது ஒரு நேச்சர் பியூட்டி தான், அந்த மாதிரி அந்த அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு. அதையும் நாங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு பின்ன அதுக்கப்புறம் வந்து ரிலேஷன் வீட்டில் போனோம். அங்கே போன அப்புறம் மதிய சாப்பாடெல்லாம் தந்திருந்தாங்க. அதுவும் சாப்பிட்டுட்டு பின்ன அதுக்கு பின்ன நான் வந்து அங்கே தான் ஸ்டே பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஈவினிங் டைம் கிளம்பிட்டாங்க. ஏன்னா மழை டைம் வேறு சொல்லியிருந்தோம். கேரளாவில் ரொம்ப மழையாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு வந்து அங்கே கோழி பண்ணை இருக்கிறதுனால, அதுவும் இல்லாமல் இந்த வாட்டி தேர்ட் பேட்ச், அதுவும் வந்து ஒரு எயிட் டேஸு தான் ஆகுது. ஸோ வந்து நமக்கு கோழி குஞ்சுகளை விட்டுட்டு வர முடியாது. ஏன்னா அவங்கள அந்த கோழிகளுக்கு ஃபீடெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால நாங்கள் வந்து ஹஸ்பண்ட் வந்து நேரத்தே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து நாங்கள் இங்கே படக்கெல்லாம் விட்டுருந்தோம். ஆனால் மழை கொஞ்சம் பெய்திருந்து, ஆனால் நைட் டைம் அது ஏதோ கொஞ்சம் பெய்யாமல் இருந்து அது தரையெல்லாம் பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே, ஏன்னா என்னோடய பொண்ணுக்கு வந்து அவள் இப்போந்தான் ஃபஸ்ட் டைமாയിട്ട് வந்து அந்த பட்டாசு வெடியெல்லாம் விடுறது. அப்போ அவளோட அவளோட மாமா தான் பிடிச்சி அவளை இதில் எல்லாம் வந்து ப படக்கெல்லாம் விட வச்சாங்க. ஸோ அது அவளுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஃபேமிலியாகிட்டு ஃபோட்டோலாம் எடுத்தோம். அப்புறம் வந்து கொஞ்சம் பிரிட்ஜு சைடெல்லாம் போய் வெளியில் போய் ரோட் சைடெல்லாம் போகும்போது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா அங்கே எல்லா இடத்துலையும் வந்து வான வேடிக்கையெல்லாம் விடும்போது அங்கே பிரிட்ஜுக்கு மேலே நின்று பார்க்கும்போது நல்லா இருக்கும். அப்படி கொஞ்ச நேரம் அங்கே, ஏன்னா எல்லாருமே அங்கே ரோடு சைடு எல்லாருமே நிறைய ஆட்காருங்க. ரோடுல எல்லாம் வந்து டான்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா எங்களோட அங்கே கேரளாவில் வந்து தீபாவளி அவ்வளோ பெருசாக ஒன்றும் கொண்டாட மாட்டாங்க. தீபாவளினா இங்கே நாகர்கோவிலில் தான் அடிப்பொலியாக இருக்கும். அப்படி இந்த வருஷம் வந்து நாங்கள் வந்து தீபாவளியை வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே வந்து இங்கே வந்து பொது விடுமுறைன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது நாங்கள் வந்து எல்லாருமே பிளான் பண்ணியிருந்தோம், நமக்கு வந்து காந்தாரா படத்துக்கு போகலான்னு. ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி நாங்கள் அங்கே கேரளாவில் நான் பார்த்துட்டேன் ஃபஸ்ட் டைம். அப்போ அந்த கதையெல்லாம் வந்து சொன்னப்போ எங்கள் அம்மாவுக்கெல்லாம் வந்து பார்க்கணுன்னு ஆச்சு. அப்போ நெக்ஸ்ட் டே எப்படி இருந்தாலும் லீவு தான். ஆனால் எங்களுக்கு டிக்கெட்டு கிடைக்கவும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே ஃபுல்லாக தான் இருந்துச்சு. என்ன இல்லாமல் மதிய டைம் ஏதோ அது அந்த டைமுக்கு மட்டும் எங்களுக்கு வந்து டிக்கெட் கிடச்சிருந்து. பின்ன நம்ம எல்லாம் நாங்கள் எல்லாருமேட்டு தேட்டர் கார்த்திகை தேட்டர் வடசேரியில் இருக்கிற கூடிய தேட்டர்னு நினைக்கிறேன். அங்கே கார்த்திகையில் போய் நாங்கள் வந்து காந்தாரா படமும் பார்த்துருந்தோம். நல்லா இருந்துச்சு. அம்மாவுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்து. அப்படி ஃபேமிலி ஆகிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். அந்த இதில் வந்து குழந்தை பிள்ளைக்கு வந்து ஐஸ்கிரீமும் பாப்கார்ன் எல்லாம் வாங்கி நல்லா சாப்பிட்டா. அதுக்கப்புறம் தீபாவளி முடிஞ்சு நாங்கள் வந்து இங்கே தக்கலை வீட்டுக்கு வந்தோம். வந்து நைட்டு ஆனப்போ அவளுக்கு கொஞ்சம் லைட்டாக ஃபீவரும் இருந்துச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா மார்னிங் கொஞ்சம் வாமிட் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. ஏன்னா ஐஸ்கிரீம் பாப்கார்ன்லாம் சாப்பிட்டது அவளுக்கு ஒத்துக்கலையாக இருக்கும். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வீடு கிளம்புனோம். அப்படி எங்களோட இந்த தீபாவளி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் இருந்துச்சு. பட் பரவாயில்ல, ஏன்னா சின்ன குழந்தைகள் எல்லாம் மழை டைமு அந்த மாதிரியெல்லாம் ஆகிடுச்சு. பரவாயில்ல. அப்படி இந்த வருஷம் தீபாவளி நாங்கள் வந்து நல்லபடியாக கொண்டாடினோம். நீங்கள் எப்படி கொண்டாடினீங்க? Thank you.